கொளுத்தும் வெயிலுக்கு ஐஸ் வாட்டர் குடிக்கலாமா? அப்படி குடிப்பதால் ஏற்படும் தீமைகள் பற்றி பார்க்கலாம். கோடை காலத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் நாம் நமது நீரேற்றத்திற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியது அவசியம். வெயிலின் நீண்ட நேரம் இருந்துவிட்டு வீட்டுக்கு வந்து நுழைந்ததும் ஐஸ் வாட்டர் குடிக்க ஆசையாக இருந்தாலும் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் பற்றி அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த பதிவில் வெயிலில் சுற்றித் திரிந்த உடனேயே ஐஸ் வாட்டர் குடிப்பது நமக்கு எது போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பது பற்றி பார்க்கலாம். நீங்கள் கொளுத்தும் வெயிலில் அதிகமாக நேரம் செலவிட்டால் உடல் வெப்பநிலை இயற்கையாகவே உயர்கிறது. அந்நேரத்தில் திடீரென ஐஸ் வாட்டர் குடித்தால் வெப்பநிலை சமநிலையின்மையால் அதிர்ச்சி ஏற்படலாம். குளிர்ந்த நீர் மற்றும் உங்கள் உடலின் உயர்ந்த வெப்பநிலைக்கு இடையே உள்ள வேறுபாடு தலைவலி, தலை சுற்றல் போன்ற அசௌகரியத்தை ஏற்படுத்தும். அதற்கு பதிலாக உங்கள் உடல் வெப்பநிலை ரூம் வெப்பநிலைக்கு வந்ததும் குளிர்ந்த நீர் குடிப்பது நல்லது. செரிமான அமைப்பு நமது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தீவிர வெப்பநிலை மாறுபாடுகளால் இதன் செயல்பாடு சீர்குலையலாம். அதிக உடல் வெப்பத்தின் போது ஐஸ் தண்ணீர் குடிப்பது வயிற்றில் உள்ள இரத்த நாளங்களை சுருங்கச் செய்து செரிமான செயல்முறைகளை மெதுவாக்கும். இது வீக்கம் மற்றும் அஜீரணத்திற்கு வழி வகுத்துவிடும். வெயில் காலத்தில் தண்ணீர் குடித்து நம்மை நீரேற்றத்துடன் வைத்திருப்பது முக்கியமானது என்றாலும் ஐஸ் தண்ணீரை உங்கள் உடல் உறிஞ்சுவதற்கு அதிக நேரம் எடுக்கும். எனவே அதிக குளிர்ச்சியான தண்ணீர் குடிப்பதை தவிர்க்கவும். சூரிய வெப்பத்தில் இருந்து பிறகு குளிர்ந்த நீரை குடிப்பது உங்கள் தொண்டையில் உள்ள மென்மையான திசுக்களை சேதப்படுத்தலாம். திடீர் வெப்பநிலை மாற்றம் தொண்டை தசைகளை சுருங்கச் செய்து வலி மற்றும் புண்கள் ஏற்பட வழிவகுக்கும். பொதுவாகவே வெயிலில் அதிகமாக சுற்றினால் உடல் அதன் வெப்பநிலையை கட்டுப்படுத்த ஆற்றலை செலவிடுகிறது. இத்துடன் நீங்கள் ஐஸ் தண்ணீர் திடீரென பருகும்போது உடல் வெப்பநிலையை சமன் செய்ய வேகமாக இயங்குவதால் கூடுதல் ஆற்றல் இழப்பு ஏற்படும். இதனால் சோர்வு மற்றும் மந்தமான உணர்வுகள் ஏற்படலாம். எனவே உங்கள் ஆற்றலை பாதுகாத்து உடலை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க வெயிலில் சென்றுவிட்டு வந்ததும் சாதாரண நீரை தேர்ந்தெடுத்து குடிக்கவும். இனி வெயிலில் சென்று வீட்டுக்கு வந்தால் உடனடியாக ஐஸ் வாட்டர் கொண்டு வரும்படி கேட்காதீர்கள். சிறிது நேரம் கழித்து உடல் சுவாசமடைந்தவுடன் மிதமான குளிர்ந்த தண்ணீர் குடிப்பது நல்லது. இது உங்கள் உடலை பல்வேறு விதமான பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்க உதவும். இந்த பயனுள்ள தகவலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.